வணக்கம், என் பேர் அகிலா குணாளன். நாங்கள் வந்து பனை சார்ந்து பனை உணவுகளை வந்து தயார் பண்ணி இங்கே வந்து கொண்டு வந்திருக்கோம் இந்த மரபு ரக மரபு காய்கறி மற்றும் கிழங்கு திருவிழாவுக்கு. இன்னைக்கு வந்து எங்கள் ஸ்டாலில் வந்து சிறப்பம்சமாக வந்து காலையில் வந்து வேர்க்கடலை உருண்டை, அதுக்கப்புறமா வந்து பனம்பழ அதிரசம், அப்புறம் வந்து இது பனம் பனங்கிழங்குல வந்து லட்டு, பனங்கிழங்குல அல்வா, அதுக்கப்புறமா வந்து நம்மளோட மரபு வகை சக்கரவள்ளி கிழங்கு, அந்த ஊதா நிற சக்கரவள்ளி கிழங்குல வந்து சூப் வடிசாறு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு மக்களுக்காக.
ஸோ இந்த மாதிரி நம்ம இதுல நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம வாசிக்கிட்டே போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இது உங்க கைக்கும் ந- ஒரு பயங்கர எக்ஸசைஸா இருக்கும். நான் நார்மலா போய் கையை சுத்திட்டு காலை சுத்திட்டு நாம பண்ணுவோம், ஆனா குழந்தைங்க பண்ண மாட்டாங்க. அப்ப குழந்தைங்களுக்கு இது போன்ற எக்ஸசைஸ்ல நம்ம கத்து தரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்குள்ளேயே அந்த எக்ஸசைஸ் அப்படிங்கிற பேட்டர்ன்ஸும் நடக்கும்.
இப்போ இந்த பனங்கிழங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிழங்குல வந்து இயற்கையிலேயே வந்து ஒரு துவர்ப்பு தன்மை இருக்கும். அது வந்து அதுல நார்ச்சத்தும் அதிகம்.
அவங்க இன்னும் ஆர்வமா இதை இதை தொடர்ச்சியா ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதுல நிறைய ஸ்கில்ஸ் இருக்கு.
அப்படின்னு பயில அந்த துவத்த துவர்ப்பு தன்மையை நம்ம வந்து சேர்த்துக்கும் போது நம்ம பிளட் பியூரிஃபிகேஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்றது வந்து பனங்கிழங்கு மாவு.
இப்போ ஒரு கையில மட்டும் நீங்க ஈஸியா பண்ணிடலாம். ஆனா இந்த ரெண்டு கையிலையும் நீங்க வந்து ப்ராப்பரா பண்ணணும். நான் நார்மலா வந்து சின்ன வயசுலலாம் வந்து எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் என்னன்னா, எனக்கு இப்பயும் சின்ன வயசு தான் இருந்தாலும் சின்ன வயசுல எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் என்னன்னா, ஒரு கையில தட்டு சுத்தணும், ஒரு கையில பெல் அடிக்கணும்.
அப்ப இது வந்து நம்ம ரெகுலராகவே நம்ம டயட்ல எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ அதுல வந்து ஒரு ஸ்வீட்ஸாவோ ஒரு பலகாரமா ஒரு மரபு ரக பலகாரமா செஞ்சு இன்னைக்கு வந்து இந்த கொண்டாட்டத்துக்கு தேவையான உணவா கொண்டு வந்திருக்கோம். அதுவும் போக வந்து இந்த இந்த ஊதா நிற சக்கரவள்ளி கிழங்கு வந்து அதுல வந்து இனிப்பு கொஞ்சம் மெல்லிய இனிப்பா இருக்கும்.
சின்னதா இருக்குல்ல, அப்ப டக்குன்னு வராது. அது ஒண்ணு ரெண்டு கையும் சேர்ந்து சுத்தணும், இல்லாட்டி அது வேற மாதிரி சுத்தணும் வச்சுக்கலாமே. பட் அந்த ப்ராப்பரா அதை கத்துக்க ப்ராக்டிஸ் வேணும்.
நிறைய வகைகள் உண்டு.
அப்ப இந்த மாதிரி இசைக்கருவிகள்லாம் இசைக்கும் போது நமக்கு அந்த ஸ்கில்ஸ் வந்து டெவலப் ஆகும்.
இன்னைக்கு வந்து கண்காட்சியும் படுத்தியிருக்காங்க சக்கரவள்ளி கிழங்குல. அதுல இந்த ஒரு வகையான ஊதா சக்கரவள்ளி கிழங்கு வந்து அந்த நிறம் வந்து ரொம்ப அழகா அந்த ஊதா நிறமே வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும்.
அந்த அந்த கூர்மை ஆகும்னு சொல்லுவோம் இல்லையா, மூளையெல்லாம் வந்து நல்லா கூர்மையாகும், பேலன்ஸ் ஸ்கில்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ லைஃப்ல இதெல்லாம் வந்து இதெல்லாம் கத்துக்கிட்டு ஸ்கில்ஸ் வரது என்ன நமக்கு தேவை?
அதுல வந்து சூப் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த சூப்ல வந்து பாத்தீங்கன்னா மரபு ரக காய்கள், இப்போ சரகவரை, அப்புறமா வந்து இந்த பட்டா பட்டாணி அவரை அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி பீன்ஸ் வெரைட்டிஸும், அதுக்கப்புறமா வந்து மூலிகைகள், திருநீத்து பச்சிலை, அப்புறம் வந்து ரம்பை, அப்புறம் இந்த லைம் பேசில் அப்படின்வாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன மூலிகைகளும், முடக்கத்தான் கீரை, அப்ப முருங்கைக்கீரை, இது எல்லாமே சேர்த்து இந்த சூப் வந்து இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்கோம்.
நல்லா மார்க் பத்தாவதுல வந்து பப்ளிக்ல வந்து ஐநூறுக்கு ஐநூறு, இப்போ அறுநூறு தான் மார்க்னு நினைக்கிறேன். அதே போல பிளஸ் டூ நல்ல மார்க் எடுத்தாதான் அறிவு வளரும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையவே கிடையாது. நான் நல்லா நான் கம்மியான மார்க் தான் எடுத்தாலும் எனக்கு நல்ல நாலேஜ் இருக்கேன். ஆனா என் கூட வந்து என்னடா இவன் கம்மி எடுத்தான்னு சொல்லி அதிக மார்க் எடுத்தவங்களாம் எனக்கு எதுவுமே பண்ண விருப்பமா இருக்காது. ஸோ எனவே மார்க் அப்படிங்கிறது ஒரு ஜீரோ தான். நம்ம என்ன நம்ம டெய்லி லைஃப்ல வந்து செய்யறோமோ அதுதான் நம்மளை ஒரு மேலிடத்துக்கு கொண்டு போகும் நம்ம சொல்லலாம்.
முழுக்க முழுக்க இது எல்லாமே வந்து இயற்கை விவசாயத்துல எங்க வீட்டு நிலங்கள்ல விளைஞ்சதை வச்சு மட்டுமே பண்ணி இங்க கொண்டு வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்காக இருக்கும்.
அதே போல நீங்க படங்கள்லாம் வந்து இந்த ட்ரெயின் போற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரெயின் சவுண்ட் உங்களுக்கு கேட்கும்.
இப்ப இது வந்து பெரும்பாலும் நாங்க பண்றது வந்து இந்த விற்பனையை தாண்டி நிறைய விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்னு தான்.
ஆனா நம்ம நிஜமாலுமே வந்து போய் அந்த ட்ரெயினோட வீல்ல வந்து மைக்கை வச்சு ரெக்கார்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த சவுண்ட் நமக்கு கிடைக்காது.
பனை சார்ந்த உணவுகளும் இந்த நம்ம மரபு ரக உணவுகளும் விழிப்புணர்வு கொடுக்கறத ரொம்ப பிரதானமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அது வந்து ரொம்ப டிஸ்டார்டடா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அப்ப இந்த மாதிரி கருவியை வச்சுதான் நம்ம இந்த சவுண்டை உருவாக்குறோம்.
என்னோட தொடர்பு எண் nine six double seven zero two double one six one.
அது பேர் பாடின்னு சொல்லுவாங்க.
நன்றி.